2 நாளாக ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குதுங்க. நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. அந்த வீடியோவில் இருப்பது ஒரு பெண்மணி, அதுவும் இஸ்லாமிய பெண்மணி. இன்றைக்கி அந்த வீடியோவை பார்த்து நான் காரில் போயிட்டுருக்கிறேன், அலுவலகத்துலேருந்து அனுப்புகிறாங்க, இந்த வீடியோ பாருங்கள் சாருங்கிறாங்க. நான் காரை ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு அந்த வீடியோ பார்க்க ஆரம்பிக்கிறேன். உண்மையிலே அழுதுட்டேன். அதுவும் அந்த இஸ்லாமிய பெண் பேசத் தொடங்குகிறார். ஒரு தமிழ் பெண், தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமிய பெண். அவங்க பேச ஆரம்பித்த உடனே ஒரு வார்த்தை சொன்னாங்க. எனக்கு என்னே அறியாமல் என் கண்ணிலேருந்து பொல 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 பொலன்னு தண்ணி வந்துருச்சு. அந்த வீடியோ நீங்கள் அவசியம் பார்க்கணும். இது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் அன்போடு கேட்டுக்கிட்டு. கேரளா உங்களுக்கு தெரியும், வயநாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு. நூற்றுக்கணக்கான மக்கள் மாண்டு மடிந்து போனார்கள். இப்போ உடஞ்சி போச்சு. ஒரு பெரிய மலையே இருந்துச்சு, காணும். தண்ணி அப்படி அடிச்சுட்டு வெள்ளை காடாக போகுது. இந்த பக்கம் ரெஸ்கியூ டீம், இந்த பக்கம் பாதிக்கப்பட்ட மக்கள், போகிறதுக்கு வழி கிடையாது. இப்போ ரோப் கட்டியிருக்காங்க, ரோப்பில் தொங்கிக்கிட்டே அந்த பக்கம் போகணும். ஜீப் லேன் அப்படிங்கிறாங்க அதை. இந்த ரோப்பில் தொங்கிக்கிட்டே அந்த பக்கம் போகணும். அந்த பக்கம் இருக்கக்கூடிய மக்களுக்கு முதல்ல அடிப்படையிலான முதலுதவியை செய்யணும். ஃபர்ஸ்ட் எய்டு யாரை செய்யப்படுறது? நர்ஸு யாராவது போகணும், செவிலியர்கள். ஆண் செவிலியர்கள் யாரும் இல்லை. அப்போ அந்த பெண்மணி முன் வருகிறார், சபீனா. நான் போகிறேன். ரெயின் கோட்லாம் போட்டு விட்டாங்க. அந்த கிட்டு, மெடிக்கல் கிட்டெல்லாம் அந்த சகோதரிக்கு மாட்டியாச்சு. அப்புறம் தான் பார்க்குறாங்க, அதை எல்லாம் ரெடி பண்ணிட்டு அங்கே போனால் லேடி, இல்லைம்மா பெண்ணாக இருக்கிறீங்களே, நம்ம ஊரில் இன்னமும் அந்த பார்வை இருக்குது, பெண்ணாக இருக்கிறீர்களே, அதுவும் இப்போ இஸ்லாமிய பெண்கள் அப்படின்னா என்ன இஸ்லாமிய பெண்களாக இருக்கிறீர்களே, சேவைக்கு எதுவும் தடையில்லை இல்லையா? ஹிஜாப் அணிந்தால் எப்படி, ஹிஜாப் அணிஞ்சிட்டு தாண்டா அந்த அம்மா அங்கே எது பெரிய இப்போ இயற்கை பேரிடரில் ஹிஜாப் அணிஞ்சிட்டு தான் அந்த அம்மா வந்து பல பேரை காப்பாற்றிருக்காங்க. இப்போ அந்த பெண்மணி இல்லை, நான் போகிறேன், this is my duty, இது என் வேலை, ஒரு செவிலியராக ஒரு நர்ஸாக அந்த பக்கம் போய் அவங்கள காப்பாற்ற ரெடி. ஆனால் உள்ளபடி அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே பயமாக இருக்குது. ஏன்னா தண்ணி அடித்து பிச்சுக்கிட்டு போகுது கீழே, அந்த கீழே விழுந்தாங்கன்னா போச்சு, உயிருக்கே ஆபத்து. அப்போ அந்த பெண்மணி அங்கே போய் எல்லாத்தையும் அந்த சகோதரி போய் சபீனா போய் சேவையெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுறாங்க. வந்த பிறகு பத்திரிகையாளர்கிட்ட ஒன்று சொல்கிறாங்க. அவங்க சொன்ன வார்த்தை, நம்ம உயிரை பற்றி இப்போ கவலைப்பட முடியுமா சார், அவங்கள காப்பாற்றணும்ல. உங்களுக்கு இந்த வார்த்தை ரொம்ப ஈஸியாக தெரியலாங்க. உலகத்தில் நம்ம எல்லாருக்கும் எது முக்கியம்னா நம்ம உயிர் தான், எல்லாவற்றையும் விட இல்லையா? 10 கோடி ரூபா கொடுக்குறான், அவன் உயிரை கொடுனா அவனா கொடுப்பானா? எல்லாவற்றையும் விட மேலானது உயிர். சொந்த அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி கேட்டானா இங்கே எத்தனை பேர் உயிரை கொடுக்க தயாராக இருக்கான்? காசு பணம் கொடுப்பான், சொத்து சொத்தை கொடுப்பான், உன் உயிரை கொடு, கொடுப்பாங்களா? நான் பேசுறதோட சீரியஸ்னஸ் இங்கே எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. எல்லாவற்றையும் விட மேலானது உயிர். அந்த உயிரை துச்சமென மதிக்கக்கூடிய பண்பு இருக்குல்ல, அந்த மாண்பு இருக்குல்ல, ஏன்னா அப்படியே ஆள வச்சிருச்சு. அவங்க ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டு போறாங்க. இந்த கடையில் போய் கேட்பாங்கல்ல, சார் அரை கிலோ வெண்டைக்காய் கொடுங்க, அரை கிலோ கத்திரிக்காய் இருக்கா, தக்காளி என்ன விலைன்னு கேட்குற மாதிரி அந்த சகோதரி சொல்கிறாங்க. நம்ம உயிரை பற்றி கவலைப்பட முடியுமா சார்? நான் எனக்கு போய் அவர்களுக்கு முதலுதவி செய்து பல பேரை காப்பாற்றியிருக்கிறார் அந்த சகோதரி. நீங்கள் வந்து அந்த சகோதரி பேசின வீடியோ இருக்கு, நீங்கள் அதை பாருங்க. எனக்கு என்ன பயம் தெரியுமா? அந்த சகோதரி தமிழ்நாட்டில் பிறந்தவர், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். கேரளாவில் இந்த சேவையை செய்த காரணத்தினால் அவருக்கு இன்றைக்கு பாராட்டுகள் குவிகின்றன. நெகிழ்ச்சியோடு நம்ம கண்ணீர் விட்டு பாராட்டுறோம் அந்த சகோதரி. எங்கிருந்தாலும் சகோதரி நீங்கள் வாழ்க பல்லாண்டு, உங்கள் சேவை தொடரட்டும்னு வாழ்த்துறேன். ஆனால் இந்த சகோதரி மட்டும் உத்தரப்பிரதேசத்தில் இந்த வேலையை செஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? பிடிச்சி ஜெயிலில் போட்டிருப்பான். ஏன் தெரியுமா? அப்படி ஒரு டாக்டரை, இஸ்லாமிய மருத்துவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டான். இதெல்லாத்தையும் நம்ம இப்போ பேசணும். சும்மா ரம்ஜானுக்கு ரம்ஜான் பாய் வீட்டிலேருந்து பிரியாணி வாங்கி திங்கிறது அல்ல மக்களே முக்கியம். ஒவ்வொரு நம்முடைய பேரிடர் காலத்திலும் இஸ்லாமியன் தான் உயிரை பணையம் வச்சு நம்ம கூட நின்றுருக்கான். நீங்கள் அந்த சகோதரி பேசின வீடியோவுடைய ஒரு சின்ன பகுதி இருக்கு, நீங்கள் அதை கேளுங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்.
திரும்ப திரும்ப அந்த ஜீப்ல கொண்டு வர பேஷண்ட்ஸ் ஆகட்டும் எல்லாருமே என்ன பண்றாங்க, இந்த ரத்தத்தோட காயத்தோட கீழே அப்படியே அந்த சேத்துல உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு தானே சார் முதலுதவி தேவை. ரோப்ல இப்படி ஆற்றை தாண்டி போகணும்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை என்னால் முடியும், நான் போறேன். அந்த நேரத்தில் அதுதான் சார் கரெக்டுன்னு பட்டுச்சு. நம்ம உயிர் பெருசாக தோணலை.
பார்த்துட்டீங்களா? உண்மையிலே எனக்கு அப்படி கண்ணீர் வந்துச்சு. எவ்வளவு தூரம் இந்த சமூகத்திற்காக நான் கேட்கிறேன். அந்த சகோதரி போகின்ற பொழுது ரோப்ல தொங்கிக்கிட்டே அந்த பக்கம் போகும்போது அந்த பக்கம் இருக்கவங்களாம் யாரா? முஸ்லீமா? அல்லாவை ஏத்துக்கிட்டியா? நபிகள் நாயகத்தை தெரியுமான்னு கேட்டுட்டு போய் சேவை செய்யல.
அங்க இருக்கிறவன் பேஷண்ட், நான் நர்ஸு, அவ்வளவுதான். போய் சேவை செய்கிறார் அந்த சகோதரி. டைஃபி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் செய்த சேவையை, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் செய்த சேவையை வெட்கமே இன்றி RSS ஓட நமஸ்தே சதா வட்சலே மாத்ருபூமின்னு அந்த பாட்டை போட்டு ஃபேக்கா ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி பரப்பி விட்டுக்கிட்டு இருக்கான் அந்த சங்கி பயிலுக. ஏன்னா அங்க உயிரை பணையம் வச்சு அவன் களத்தில் நிற்கான். நீங்க வெக்கம் இல்லாம இன்னமும் இதுலயும் ஃபேக் வீடியோ போட்டுட்டு இருக்கீங்களடா. எங்கடா போனீங்க நீங்களா? ஏன் களத்துல இல்ல? எத்தனை பேர் போயிருப்பீங்க அங்க களத்துல? ஒரு இஸ்லாமிய சகோதரி நிற்கிறாள். கஃபீல் கான் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நீங்க உடனே சார் சும்மா உத்தரப்பிரதேசத்தையே உண்மைங்க. கஃபீல் கான் என்று ஒரு மருத்துவர், அவர் வழிபாட்டால் மார்க்கத்தால் இஸ்லாமியர், அவ்வளவுதான். அவர் மருத்துவரா மருத்துவர் வேலையை மட்டும் தான் பார்த்தார். அது வரைக்கும் அவருக்கு மதம்னா எனக்கு தெரியல. கொரோனா பேரிடர் காலம், அவர் வேலை பார்த்த அரசு மருத்துவமனையில் சிலிண்டர், ஆக்சிஜன் சிலிண்டர் தட்டுப்பாடு. ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கினதுக்கு உத்தரப்பிரதேச பாஜக அரசு காசு கொடுக்கல. சிலிண்டர்காரன் சிலிண்டர் கொடுக்க மாட்டேன்ட்டான். இவன் காசு கொடுக்கல, அவன் சிலிண்டர் கொடுக்கல. ஏகப்பட்ட பிள்ளைகளுக்கு மூச்சு திணறல். தன்னுடைய கை காசை போட்டு கிடைக்கிற நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் போராடி, ஏன்னா உங்களுக்கு தெரியும் கொரோனா காலத்தில் ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் எவ்வளவு தட்டுப்பாடு, எவ்வளவு அவசியம், எவ்வளவு சிக்க. அதனால தான் ஸ்டெர்லைட்டு, மூடப்பட்ட ஸ்டெர்லைட்டை திறந்து ஆக்சிஜன் தயாரித்து ஆக்சிஜன் சிலிண்டர் வெளியில் எடுத்தோம். ஞாபகம் இருக்குதா? மறந்துடாதீங்க பழசை என்னைக்கும் வாழ்க்கையில். நம்ம தலையில் மிளகா அரைச்சிருவான். அப்போ இவர் முடிஞ்ச அளவு பெரும் தட்டுப்பாடு ஆக்சிஜன் சிலிண்டருக்கு. ஆனால் தன்னுடைய சொந்த முயற்சியில் ஆக்சிஜன் சிலிண்டர்ஸை வர வச்சு ஏராளமான பிள்ளைகளை காப்பாற்றுகிறார் டாக்டர் கஃபீல் கான். அவர் சக்திக்குட்பட்டு பல பிள்ளைகளை காப்பாற்றுகிறார். பல பிள்ளைகள் இறந்து போகிறார்கள். ஊடகங்கள் கஃபீல் கானை தூக்கி கொண்டாடுகின்றன. ஆட்டிய மேன், என்ன மனுஷயா அப்படின்னு. பொறுக்குமா யோகி ஆதித்யநாத்துக்கு? அடுத்த நாள் அந்த மருத்துவமனைக்கு போறார். எல்லாரும் நினைக்கிறார்கள் கஃபீல் கானை கூப்பிட்டு பாராட்டுவார் Yogi Adityanath. Kafeel Khan super, very good, நீங்க எவ்வளவு அருமையா செஞ்சிருக்கீங்க. ஓ, கஃபீல் கான் சொல்லிட்டார், உண்மையை சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? இந்த பிள்ளைகள் இறந்ததற்கு காரணம் ஆக்சிஜன் தட்டுப்பாடு. ஏன் ஆக்சிஜன் தட்டுப்பாடாச்சு? ஏன்னா கவர்மெண்ட் அவனுக்கு பில்லை பே பண்ணல. ஓஹோ, நீ இந்த உண்மையெல்லாம் சொல்றியா? இரு, உன்னைய வந்து நான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்கிறேன். எதுக்கு? பச்சை பிள்ளைகளை காப்பாத்துனதுக்காடா? இந்த நாட்டில் குழந்தைகளை காப்பாற்றிய காரணத்திற்காக ஒரு மருத்துவர் தேச பாதுகாப்பு சட்டத்தில் இந்த பாசிச கொடுங்கோல் பாஜக அரசால் கைது செய்யப்பட்டார். நீதிமன்றம் காரி துப்பிச்சு, அவரை வெளியில விடு, நீ சொன்ன குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இல்லைன்னுச்சு. அதுக்கப்புறமும் அந்த வழக்கு இந்த வழக்குன்னு போட்டு அவரை பாடாப்படுத்தி 9 மாசம் சிறையில் வைத்திருந்தார்கள். ஒரு மருத்துவர் செஞ்ச பாவம் என்னங்க? பிள்ளைங்களை காப்பாத்தினது. அதே கஃபீல் கான் தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டில் சில காலம் வாழ்ந்தார். அதன் பிறகு சொன்னார், தமிழ்நாடு வேறங்க, வேற லெவல். தமிழ்நாடு மக்கள் எல்லா தமிழ்நாட்டு வீட்டு மக்களின் வீடுகளிலும் ஒரு சின்ன பூஜை அறையாவது இருக்குது. தமிழ்நாடு மக்கள் எல்லோர் வீடுகளிலும் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டாண்டு வச்சாவது ஒரு விளக்க வச்சு 3 படம் வச்சிருப்பான், சாமி படம் வச்சிருப்பான். எல்லார் வீடுகளிலும் ஒரு பூஜை அறை இருக்கிறது. ஆனால் யாரும் மத வெறியோடு இல்லை. தமிழ்நாடு சொர்க்க பூமின்னு போனார் அவர் கஃபீல் கான். அந்த கஃபீல் கானை பாஜக அப்படி படுத்திச்சு, நினைவுபடுத்தணும். கொஞ்சம் நஞ்ச பாடா படுத்திருக்காங்க இவங்க. இங்க இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உத்தர்காசி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வட இந்தியாவில் உத்தர்காசிங்கிற இடத்துல ஒரு டனல் சுரங்கம் தோண்டிட்டு உள்ள போறாங்க தொழிலாளர்கள். 41 தொழிலாளர்கள் உள்ள மாட்டிக்கிட்டான். இந்த பக்கமும் க்ளோஸ், இந்த பக்கமும் க்ளோஸ். 40க்கும் மேற்பட்டவர்கள் அவங்க எப்படி காப்பாற்ற போறாங்கன்னு தெரியல. இந்த பக்கமும் ஃபுல்லா மூடிடுச்சு சுரங்கம், அந்த பக்கமும் மூடி, அந்த பக்கம் ஆல்ரெடி மூடி இருக்கு, இவங்க தோண்டிட்டு தான் போறாங்க. இந்த பக்கம் மூடிடுச்சு. நடுவுல 41 பேர் மாட்டிருக்கான். மீதி கொஞ்சம் ஸ்பேஸ், எப்ப வேணாலும் இது இடிஞ்சு விழலாம். இடிஞ்சு விழுந்துச்சுன்னா 41 பேரும் செத்தான். The great digital India ஒன்றும் பண்ண முடியல. கடைசி எங்க போய் நின்னாங்க தெரியுமா? இஸ்லாமியர்கள், 2 இஸ்லாமியர்கள். வாகில் ஹசன் உள்ள போனான்ல, 41 பேரை காப்பாத்த உள்ள போனான்ல, அந்த சகோதரன் உள்ளே போவதற்கு முன்பாக உள்ள இருக்கிறது யாரு? இஸ்லாமியனா, கிறிஸ்தவனா, ஹிந்துவா? அவனுக்கு அல்லாவை தெரியுமா, நபிகள் நாயகத்தை தெரியுமா, அவன் 5 வேளை தொழுகை செய்கிறவனா என்றெல்லாம் விசாரிச்சுட்டு உள்ள போல. வாகில் ஹசன் உள்ளே இருப்பது 41 உயிர்கள், காப்பாற்ற வேண்டியதனுடைய கடமை. இதை மட்டும்தான் சொல்லிட்டு உள்ள போனான். அகைன் அண்டர்லைன் பண்ணிக்கங்க, வாகில் ஹசனும் அவனுடைய சகோதரர்களும் தங்கள் உயிரை பணயம் வைத்து உள்ளே சென்றார்கள். ஊடகங்கள் கொண்டாடின. எப்படி கஃபீல் கானை கொண்டாடினவோ அதே மாதிரி ஊடகங்கள் வாகில் ஹசனை கொண்டாடின. சூப்பர். பொறுக்குமா பாஜகவுக்கு? சங்கி கூட்டத்துக்கு பொறுக்குமா? கஃபீல் கானை கொண்டாடியது போல வாகில் ஹசனை கொண்டாடுகிறீர்களா? என்ன பண்ணலாம்? கஃபீல் கானை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்தோம். வாகில் ஹசனை என்ன செய்யலாம்? என்ன பண்ணலாம்? இடுறான் அவன் வீட்டை. யார் வீட்டை? வாகில் ஹசனின் வீட்டை இடி என்றது. வாகில் ஹசனின் வீடு இடிக்கப்பட்டது. தமிழ் சொந்தங்களே, நமக்காக ஒருத்த உயிரை பணைய வச்சு களத்துல நின்னா, அந்த ஒரே காரணத்துக்காக அவன் வீடு இடிக்கப்பட்டு அவன் இன்றைக்கு தெருவில் நிறுத்தப்பட்டிருக்கிறான். எவ்வளவு பெரிய அநீதி! எங்கேயோ நடக்கு, நமக்கு என்ன நினைக்காதீங்க.
நம்ம வீட்டு இளவுல, நம்ம வீட்டு துக்கத்துல பங்கெடுத்து கொண்ட காரணத்திற்காகவே நம்முடைய கண்ணீரை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள், நம்முடைய துன்பத்தை பங்கிட்டுக் கொள்ளுகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக கஃபீல் கானும் வாகில் ஹசனும் பழிவாங்கப்பட்டார்கள். சரியா? இந்த மாதிரி எத்தனையோ இஸ்லாமியர்களை சொல்லலாம். தமிழ்நாட்டில் கொரோனா பேரிடர் காலத்தில் சொந்த இல்லையா பிள்ளைங்க, அப்பா, அம்மா, மனைவி என்று பலரின் உடலை அடக்கம் செய்வதற்கு அஞ்சி நடுங்கி பலரும் ஓடி ஒளிந்த போது நான் இருக்கோம் யா வந்து நின்று கொரோனா பேரிடர் காலத்தில் மாண்டு மடிந்து போனவர்களின் சடலங்களை அவன் எந்த மதத்தைச் சேர்ந்தவனோ, யாரு செத்து போனவன் எந்த மதத்தைச் சேர்ந்தவனோ அவனுடைய வழிபாட்டு முறைகளின்படி அவனுக்கு இறுதிச் சடங்கை நல்லடக்கத்தை செய்து இந்த மண்ணில மனித நேயத்திற்கு சான்றாக நின்றவர்கள் நம்முடைய தொப்புள் குடி உறவுகள், இஸ்லாமிய சகோதரர்கள். மறந்துடக்கூடாது. அவனைத்தான் துளுக்கேன்னு இவன் திட்டிக்கிட்டு இருக்கான். பேரிடர் காலங்களில் உடனடியாக தேவாலயங்கள் திறக்கப்படுகின்றன. அவனைத்தான் இவன் பாவாடைன்னு திட்டிக்கிட்டு இருக்கான். யார் நம்முடைய நண்பர்கள்? செத்து மாண்டு மடிந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஓடி வராத இந்த கூட்டம் பார்ப்பனிய சித்தாந்தத்தை, சிந்தனையை, வர்ணாசிரம தர்மத்தை இந்த மண்ணில் நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த கூட்டம் நம்முடைய நண்பர்களா? அல்லது மதத்தால், வழிபாட்டால், வாழ்வியல் முறையால் நீ வேறாக இருந்தாலும் நான் வேறாக இருந்தாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடா, மாமா மச்சான்டா, வாடா உனக்கு ஒன்று கஷ்டம்னா நான் வந்து நிற்கிறேன்னு சொல்றவன் நம்முடைய உறவா? இன்னைக்கு இதோ இந்த இஸ்லாமிய சகோதரி அவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல, மகிழ்ச்சியா இருக்குல்ல. இது வேணும், இது நீடித்து நிலைக்கணும். அதுக்காக சொல்றேன். இது தமிழ்நாடாகவும் கேரளாவாகவும் இருக்கிறதுனால இது நடக்குது. வட இந்தியாவாக இருந்தால் இன்னைக்கு இதுக்குள்ள அந்த சகோதரியை ஏதாவது ஒரு கேஸில் மணி லாண்டரிங்கில் புக் பண்ணாலும் ஆச்சரியம் இல்லை. மணி லாண்டரிங்கா நானா அப்படின்னு அந்த சகோதரி சொல்கிறேன். ஏன்னா அப்படி இருக்கு நாடு. ஆனால் நமக்கு எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அப்படியா? நன்றி மறப்பது நன்றன்று. சபீனா அவங்க எங்கே இருக்காங்க எனக்கு தெரியாது, யாரு தெரியாது. கஃபீல் கானை நான் பார்த்தது உண்டா தெரியாது. ஆனால் இவர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
களத்தில் இருக்கக்கூடிய டைஃபி தோழர்கள் யாரு தெரியாது, நன்றி கடன் பட்டிருக்கிறோம். எல்லாருக்கும் தான், NDRF வீரர்கள் எல்லாருக்கும் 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 எல்லாருக்கும். ஆனால் இந்த டயத்தில் ஒருத்தர் கேள்வி கேட்கிறார், அதான் நமக்கு வருத்தம். திரு சீமான் அவர்கள் என்ன கேட்கிறார்? களத்துக்கு ஓடோடி வருகிறார்கள் பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும். சீமான் சொல்றார், பிரியங்கா காந்தி ராகுல் காந்தியும் கேரளாவுக்கு வந்துட்டாங்க, மகிழ்ச்சி, ஏன் தூத்துக்குடிக்கு வரல அப்படின்னு கேட்கிறார். சார், அவங்களும் வரணும், மாற்று கருத்து இல்லை, அவங்க கடமை தான். ஆனால் அவருக்கும் தூத்துக்குடிக்கும் சம்பந்தம் இல்லை, ரைட்? ஒரு ப்ராப்பராக அவர் தூத்துக்குடி எம்பியா கிடையாது, அவர் இந்த நாட்டினுடைய பிரதமராக கிடையாது, அவர் இந்த நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கிடையாது. ஆனாலும் அப்போ இன்னும் சொல்ல போனால் அப்போ அவர் எதிர்கட்சி தலைவர் கூட கிடையாது. அது நடந்தப்ப. இப்போ தான் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அவர் எதிர்கட்சி தலைவர் கூட. அப்போ அவர் ஒரு எம்பி, அன்னைக்கு தேதிக்கு அவர் கேரளா எம்பி. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய, காங்கிரஸ் கட்சிக்கும் அவர் தலைவர் கிடையாது, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. இருந்தாலும் அவர் வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இருக்கட்டும், உங்கள் நியாயத்தில் தீய வைக்க. ஆனால் இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ் நம்ம செத்து மாண்டு மடிந்து தண்ணீரில் மிதந்த பொழுது ஏன் வரவில்லை என்று சீமான் கேட்க மாட்டார். கேட்டா அவர் முதலாளி கோச்சுப்பார். என்ன அப்படிதானே? இப்ப கூட ராகுல் காந்தியை தான் போய் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், குற்றமும் குறையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்ப கூட இந்த எல்லா பேரிடர் காலத்திலும் சென்னை பெருமழை வெள்ளமா களத்துல வந்து நிற்பான் முஸ்லீமு, கொரோனா சாவா ஓடியா பாய கூப்பிடு, எல்லா பிரச்சனைகளிலும் முன்வரிசையில் நின்று நமக்கு செய்யறதுக்கு யாரு? முஸ்லீமு. முடிஞ்ச உடனே அவனை இந்த சங்கிகள் நினைச்சுவான், திட்டுவான். வர சொல்ல மயிலாப்பூரிலிருந்து, நங்கநல்லூரிலிருந்து, மாம்பழத்தில் இருந்து உங்க சொந்தக்காரங்க 10 பேரை வர சொல்லு. தயாரா? வரமாட்டான் இல்லையா? புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக சொல்றேன். எனக்கு உள்ளபடியே இன்னைக்கு அந்த சகோதரியினுடைய வீடியோவை பார்த்தபோது எனக்கு அவ்வளவு நெகிழ்ச்சி அப்படி இருந்துச்சு. பார்க்கின்ற பொழுது அவர் பல்லாண்டு வாழட்டும், வாழ்க என்று அவரை வாழ்த்துவோம். விருப்பு வெறுப்பின்றி மனிதநேயம் எல்லா இடங்களிலும் மலரட்டும். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம திருப்பி என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, வந்த ராகுல் காந்தி இவ்வளோ கேட்குறாங்கல்ல, நரேந்திர தாமோதரதாஸ் கேரளாவுக்கு வந்தார். எப்போ வந்தார் தெரியுமா உங்களுக்கு? தாமோதரதாஸ் எப்பொழுது கேரளாவிற்கு வந்தார் தெரியுமா? சுரேஷ் கோபி, நடிகர் சுரேஷ் கோபியினுடைய மகள் திருமணம், திருமண வீட்டுக்கு வர்றாரு. கல்யாண வீட்டுக்கு வந்து மொய் எழுதிட்டு நல்லா சாப்பிட்டுவிட்டு வாழ்த்திட்டு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டு போறாரு.
நல்ல உறவுக்கு அடையாளம் எது தெரியுமா? நம்ம வீட்டில் கல்யாணத்துக்கோ நம்ம வீட்டு நல்லதுக்கோ வராங்களோ இல்லையோ, நம்ம வீட்டில் ஒரு இலவுனா வரணும், கஷ்டத்துக்கு வரணும். அவன் தான் நல்ல நண்பன், நல்ல உறவு. அப்படி என்னைக்காவது மோடி வந்திருக்காரா? ஆனால் மோடியை யாரும் கேள்வி கேட்க மாட்டோம். இதே களத்தில் நிற்கக்கூடிய இஸ்லாமியர்களைத்தான் சாத்தானின் பிள்ளைகள் என்று சீமான் உள்ளிட்டவர்களும் கூட திட்டினார்கள். இருக்கட்டும், அவர்களுடைய பார்வையில் சாத்தானின் பிள்ளைகளாக அடையாளம் காட்டப்பட்ட இந்த சகோதரர்கள் செய்த உதவியை நாம் நன்றியுள்ளவர்களாக என்ன செய்யக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. என்றைக்கும் அதை நினைவில் வைப்போம் என்று சொல்லி இவர்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.